எதுக்குங்க டிராஃபிக் க்ளோஸ் பண்ணிருக்காங்க?
ஆ, நீ வாரணுதான்.
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண்ட் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது அதுதாங்க. அது மட்டும்தான். அது இருந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. புதுச்சேரினாலே உடனே தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. What bro, it's very wrong bro.
நான் இப்பதான் வந்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன். ஸோ என்னால் வர முடியல.
என்ன என்ன வேலை செய்றீங்க?
நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன்.
நர்ஸா இருக்கீங்களா?
ஆ, ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்க்கலையா உங்களை?
சாரை பார்க்கல. அட்லீஸ்ட் அவர் கார்லையாவது நான் பார்க்கணும். அட்லீஸ்ட் அவர் கார்லையாவது நான் பார்க்கணும்.
இப்போ ஏன் அங்கே நிற்கிறீங்க?
அவர் இப்படி வருவார்ல, கொஞ்சம் கிட்ட நின்று பார்க்கலாம் ஒரு ஆசை தான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறிய?
எங்க பொண்ணு ரொம்ப வாழ்க்கையே விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க விஜய் போட்டோ வச்சிருக்கிறதுனால அவங்க வீட்டுக்காரரும் வச்சுன்னு வாழல, அவங்க குழந்தையும் தூக்கின்னு போயிட்டாரு. ஆனா எங்க கிட்ட தான் இருக்குது.
என்னையா சொல்ற? ஆமா,
வேலைக்கு போகுது வருது. இருந்தாலும் வந்து அதுக்கு விஜய்ன்றது பிடிச்சி போச்சு. அது போட்டோவில் வச்சிருக்கிறதுனால, செல்லுல வச்சிருக்கிறதுனால வாழ்க்கையே வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அது நாங்களும் ஏத்துக்கணும். எங்க புள்ளைய எங்க புள்ளைய நாங்க எங்க விட்டு புள்ள வாழ்க்கை முக்கியம்தான். அவன் வந்து அந்த மாதிரி இருக்கிறானா நாங்க என்ன பண்ண முடியும்?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
வணக்கம்டா புள்ள, டிவி கேல இருந்து கொடூரமா எப்படின்னா அப்புன்னா கொடூரமா.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரணும். டட்ட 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 டட்ட. ஏ புள்ள, இங்க பாரு, எங்க மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தளபதி கால எடுத்து வைக்கிறாரு. நல்லா செம்மையா களை கட்ட போது திருவிழா அந்த மாதிரி எந்த இதுலயும் நடந்தது இல்ல.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இப்ப எங்க தளபதி எங்க எங்க ஏரியாவில வந்ததா சும்மா கோலாகலமா திருவிழா நடக்க போகுது. திருவிழா தளபதி பயிலுகடா கொடூரமா.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வாடு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறியே அப்படிங்கிறது பார்த்தே ஆகணும். நான் இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல. பார்த்தே ஆகணும், தூரத்துல இருந்தாவது அவர் பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்கும்.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
கண்டிப்பா அவரை பார்த்த பிறகு எங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
போறியா செத்துருவ, கரூர்ல நடந்ததல்ல செத்துருவ, உன் காசு உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு, உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ணாங்க, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன். இது நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இவ்வளவு கிட்டத்துல தலைவனை பார்ப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
மக்கள் கூட நிக்கிறவங்க தான் தலைவர். மக்கள் கரூர்ல நடந்தப்பறம் அவர் போயிட்டாரு. அப்புறம் நாற்பது நாள்
போகல சார், போகல. புலி பதுங்குதுன்னா பாயறதுக்கு தான்.
வேட்டைக்கு மட்டும் தான் வெளியில வரும்.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம்.
நின்னு இருக்கலாம்ல, தப்பு தானே?
தப்பு தானா? இப்ப நான் கீழே விழறேன்னா அது ஏன் தப்பு? அவர் தப்பு கிடையாது, நான் தான் பார்த்து நடக்கணும். நான் பார்த்து நடக்கல, நான் கீழே விழுந்துட்டேன். என் மேல தப்பு வச்சுட்டு எதுக்கு அவரை குறை சொல்லணும்?
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
அதே போல சீமான் வந்து தொடர்ந்து விஜய் விமர்சனம் பண்றாங்களே
சார். சீமான்லாம் ஒரு ஆளுன்னு அவரை பத்தி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க சார். அவன் வந்து எதுக்கு ஆளு? ஊருக்கா மான் ஊருக்கா சாப்பிட்டுக்கிறாரு. இப்போ ஆமாக்கரையில இருந்து மான் ஊருக்காக வந்துக்கிறாரு. சாட்ட முருகன் ஒரு ஓட்ட முருகன், அவனை பத்திலாம் என்கிட்ட பேசாதீங்க சார். எங்களுக்குலாம் ஒருத்தன் ஆள் கிடையாது.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு.
தமிழகம் புதுச்சேரியை பத்தி அதை பத்தி எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு தேவை என் தளபதி வந்தா எல்லாமே செய்வார், அவ்வளவுதான். பட் அவர் வந்து செய்யணும்னு நினைச்சுதான் வந்திருக்காரு, ஓகேவா?
ஃபேமிலி சங்க போடு.
பட் ஆனால் என் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அவர் செய்வார். அதுக்கு மட்டும் தான் நமக்கோசம் செய்யறது தான் அவர் இறங்கிருக்காரு. ஸோ அவரை ஏமாத்திடாதீங்க.
என்ன நான் பாதுகாத்துக்கணும், தலைவனையும் பாதுகாக்கணும். அப்படி இருந்தா வரணும். நீங்க வந்து கேர்லெஸ்ஸா வந்துட்டு தலைவன் மேல குறை சொல்லவே கூடாது, தப்பு.
மறுபடியும் பாத்தியாடா, இந்த பாரு, ஓவரா பேசுனேன்னு வெயி, தூக்கி கொண்டு போய் மறுபடியும் கடலை போட்டுருவேன்.
திமுக அரசு புதுச்சேரி அரசை பார்த்து கத்துங்க, எப்படி பாதுகாப்பு
உண்மையா சொல்லியிருக்காரு. அப்ப கூட அவங்களுக்குலாம் இந்த பெரிய தத்தி சின்ன தத்திக்கெல்லாம் ஒண்ணுமே புரியாது, தெரியாது. நம்ம யாரு யார சொல்றேன்னு தெரியல.
யாரு தத்தின்னு சொல்றீங்க?
யார் சின்ன தத்தி பெரிய தத்தின்னு தெரியாதா? யார் ஆண்டுங்களா தமிழ்நாட்டை? அவங்களாம் சொல்ற சின்ன தத்தி பெரிய தத்தி.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் சிஎம் ஆயிடுவாங்களா?
கண்டிப்பா. அதுல என்ன மாற்றம்?
எங்க புதுச்சேரியா தமிழ்நாட்டிலயா?
தமிழ்நாட்டுல.
ஓ, பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அவர் புதுச்சேரி அரசை பாராட்டிறாரு.
ஆமா, அதாவது வந்து அவர் வந்து பிபி சொல்றேன்னா ஒரு ஒரு விஷயத்த வந்து சும்மா தப்பா சித்தரிக்கல, கரெக்டா இருக்கிறத கரெக்டா சொல்லியிருக்காரு, இல்லாததை இல்லன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டா தானே தானே சொல்லியிருக்காரு. சும்மா ஒருத்தர் மாதிரி பழி போட்டு இந்த தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருக்காங்க பாரு, அந்த மாதிரி பண்ணலையே என் தளபதி.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அதே போல விஜய் அவர்கள் எல்லா பிரச்சனையிலும் நேரடியா திமுகவையும் சிஎம் சரியும் தாக்கி பேசுறாரு. ஆனா திமுக வந்து எங்கேயுமே ஒரு இடத்துல கூட டிவிகே கட்சி பத்தி பேச மாட்டாங்க, ஆனா விஜய் பத்தி பேச மாட்டாங்க, மறைமுகமா விமர்சனம் பண்றாங்க.
நேரா பேசி தான் பார்க்க சொல்லுங்களேன்.
ஒரு போர் ஹண்ட்ரட் கொடுங்க.
ஆமா, யார் இவங்க எல்லாம்?
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
என்னது உடம்பெல்லாம் என்ன இப்படியா?
என் ஃப்ரெண்ட்ஸ்? காக்கா கலைஞ்சிருச்சு. ஊர்ல இருக்க காக்கா கால்ரா பத்தி சும்மா சும்மா எதுக்கு கிராஸ் கேள்வி கேக்குறீங்க? என் சம்பளத்தை பத்தி சொல்லிட்டல. நானூறு எத்தனை தடவை என்ன நானூறு? போ வா. இனிமேல் இந்த மாதிரி உடை ஐட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது. போ போ போ, எல்லாரும் போ, கூட்டம் போடாத போ.
ஒரு ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்?
ரெண்டு பேர் சொன்னாங்க.
ஒரு பாஸ் சார். சார் ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்? ஒரு சார் பாஸுக்கு ஒரு ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்? ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
ஆப்னன்ட் ஜனங்களுக்கு அவன் தான் கேட்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துருவான்.
நாட்டுல வேற எந்த மாநிலத்திலும் இவ்வளவு வளர்ச்சி இல்ல. ஏன் நாட்டோட வளர்ச்சியிலும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நாம தான் இன்னைக்கு மிஞ்சி இருக்கிறோம். இதுதான் திமுக ஆட்சி.
தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான், அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான்.
ஊம்பி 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 போய்.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம். விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க, அப்படி பண்ணாத தவறு.
திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அடங்கொம்மால.
தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
புதுச்சேரி காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு அரசு கத்துக்கணும் அப்படின்னா அந்த கிரெடிட் பிஜேபிக்குங்கிறத அவர் மறந்துடக்கூடாது.
சபாஸ் சபாஸ் மாமா சபாஸ்.
விஜய் அவர்கள் கவனிக்க வேண்டிய பாடம் ஒன்று இருக்கு. திரு ரங்கசாமி யாருன்னு திரு விஜய்க்கு தெரியாது. நம்ம ஊர்ல திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி திரு சசிகலா அவருடைய கண்ணில் வரலூட்டாட்டி பாலிடிக்ஸ் பண்ணாரோ அதை மாதிரி திரு ரங்கசாமி அவர்கள் வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் அமரர் ஜெயலலிதா அவருடைய கண்ணில் வரலூட்டார். அவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்து கூட்டணி அமைத்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி தனிப்பெரும்பான்மை அவர் கிடைச்சோன்னே ஜெயலலிதா அவர்களுக்கு இன்விடேஷன் கூட கொடுக்காம முதலமைச்சர் அனௌன்ஸ்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
அவனை போய் புடுற. அது பைத்தியம். பைத்தியத்தோட சேவை தான் நமக்கு தேவை. போய் புடி.
பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை பிடிக்கிறாங்கடோ பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க.
வீட்டுக்காரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இவங்க நாய எலிய காக்கா கச்சிதமா பைத்தியங்களை பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை பிடிக்கிறாங்கடோ பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டு வந்து இட்டு போறது எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில எண்பதாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு கிடைச்சிருங்க.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீட்டு. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
கைஸ், உள்ள சுத்தமாக க்ரௌடே இல்லை. வெளியே என்ன சொன்னாங்கன்னா உள்ள க்ரௌட் ஆனதுனால ஃபுல்லானதுனால தான் வந்து ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே உள்ளே வந்து போய் வந்து பார்த்தா ரெண்டு பாக்ஸ் கூட ஃபுல்லாகல.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
காலைல நான் அஞ்சு அஞ்சரை மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம்.
ராஜா, யம தர்ம ராஜா, ஐஸ்கிரீம் ராஜா, நான் மூன்லைட் ரோஜா, உன்னை நினைக்கிறது துடிக்குது வெண்ணிலா, ஐஸ்கிரீம் ராஜா, யம தர்ம ராஜா.
எரும மாடு ரொம்ப ஸ்லோ மோஷன், இனி மாருதி தௌசண்ட் என் ஃபேஷன்.
அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் கிட்ட போய் பார்க்கணும்னு ஆசை தான் ஃபர்ஸ்ட்லேயே வந்து நின்ட்டோம். எப்படியா இருந்தாலும் கூட்டம் வரும், ஃபர்ஸ்ட் போனால் தானே முன்னாடி பார்க்க முடியும்.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுது. என்னடா கோரசா துப்புறீங்க?
காலை முதலே பல்வேறு குரல்படிகள் ஒரு பாஸ் வைத்துக் கொண்டு இரண்டு நபர்கள் உள்ளே போகிறார்கள், பாஸ் இல்லாத மருத்துவ குழு ஒன்று அனுமதி இல்லை, தொண்டரணி அனுமதி இல்லை போன்ற பல்வேறு குளறுபடிகள் காலை முதலே இருந்து வந்த நிலையில் தொண்டர்கள் தற்பொழுது அந்த பாஸ் இல்லாத தொண்டர்களும் முண்டி அடித்துக் கொண்டு உள்ளே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையினரும் அவர்களை தடுக்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இனி ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால.
ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்திருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க, அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும்.
இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆயி போகும்.
லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
உனக்கு என்ன புத்தி கட்டி போச்சா? வயசுக்கு வந்த பொண்ணு கை நீட்டி அடிக்கிறேன்.
என்னம்மா அப்பொழுது சின்ன பிள்ளை கிளிப்புள்ள சொல்ல மாதிரி சொல்ற, சொல்ல சொல்லிக்கிட்டு ஏய் தோலை உரிச்சு தெல்ல தொங்க போட்டு வச்சா.
முக்கியமா நான் இங்க சொல்றேன், இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும். மிகுந்த கரவொலி. இதை பார்த்து சிஎம் சார், தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
என் அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா.
ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரின்னு சொல்றீங்களே.
இந்தியாவுக்கே இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு.
அப்பா நான் ஆம்பளையே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
முதல் தடவை உங்க ஊருக்கு வராங்க கட்சி.
ஆமா,
எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம் அவர் வர்றதுல. நாங்க ஆறு மணிக்கே வந்துட்டோம். நிறைய பேர் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அவர் வர்றதுக்காக தான், அவரை பார்க்கணும்.
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
எனக்கு சொல்ல போனா எனக்கு இது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இது. எனக்கு சொல்ல போனா எனக்கு இது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ரொம்ப நாளா நான் எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் அவரை பார்க்கணும், இது மட்டும் தான் என் லைஃப் டைம், இது என் ட்ரீம் சொல்ல போனா, அதனாலதான் வந்தேன்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஆமா ப்ரோ, படிக்கணும் ப்ரோ, டுவெல்த்து படிக்கிறோம் ப்ரோ. ஆ ஆ லீவ் போட்டு வந்துடுறோம் ப்ரோ. ஆ ஆமா, அவ்வளோ ப்ரோ. விஜய் எங்க உயிர் ப்ரோ, எங்களுக்கு எல்லாம் தெய்வம் மாரி அவரு. ஆ கடவுளா கும்பிடுறோம் நாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அஞ்சு மணி ஆறு மணின்றது இன்னும் முன்னாடி கூட வந்திருப்போம். இங்கே அலௌடு இல்லை, லிமிட்டடாக தான் விடுறாங்க. நாங்கள் நைட்டே வந்து கூட இருந்திருப்போம். அண்ணனை பார்க்கணுன்றதுக்காக எல்லாருக்கும் அதே ஆர்வம் தானே.
அட பிளே பாய் மௌனே.
எல்லாருமே ஆர்வமாக இருக்கணும். எல்லாரோட முகத்தை பார்த்தாலுமே தெரியுமே, எல்லா மக்களும் ஆர்வமாக இருக்கும். ரோட் அதான் எல்லாரும் சொல்ற மாதிரி ரோட் ஷோவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
வேணாம், அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க. அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே.
காலையில பத்து மணிக்கு நடக்க போற கூட்டத்துக்கு நாங்க ஒரு நாலு மணிக்கு கிளம்பலான்ட்டு எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். இப்போ இங்க ஆறு மணிக்கு வந்திருக்கோம். எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டோட எக்ஸைட்மெண்டோட இருக்கும்.
I think you are a man of destiny.
துப்பாக்கியோட வந்திருக்காங்க. துப்பாக்கியோட தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றாரு. துப்பாக்கியோட வந்திருக்காரு சார் உள்ளார.
இங்க சைடுல, இங்க சைடுல வாங்க, இங்க வாங்க.
கதை இப்படி போகுதா?
இதுக்கு தாள பம்முடியாடா. என்ன அழகா நெத்தி நிறைய பட்டி அடிச்சு கழுத்து வரைக்கும் பட்டணப்பட்டு வந்திருக்கா ஐயா. இவன் தாண்டா குழந்தை முகத்தில்
தெரியாதா இது மாதிரி ஒரு பப்ளிக் பப்ளிக் மீட்டிங்ல நம்ம ஆர்ம்ஸ் எடுத்து போக கூடாது தெரியாதா?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
இப்ப நீங்க அவங்களுக்கு பாதுகாப்புன்றீங்க, அவங்களே உங்களை வந்து பாதுகாப்பு இங்க பண்ணல. எங்க வந்தாங்க? கேக்குது கேக்குது. அது எங்க வந்தாங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் வர வேண்டியது தானே, கடைசி வரைக்கும் வர வேண்டியது தானே. உங்களுக்கு புரியுதா தெரியல.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
முன்னாடி எவனா தீவிரவாதி இருப்பானான்னு பார்த்து பயப்படணும். இப்ப எவனா தாவேக்காரன் கூட இருக்கானான்னு பார்த்து பயப்பட இடத்துக்கு ஆகிட்டான். ஏன்னா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது.
இரண்டுக்கும் நடுவில் ஏதோ ஒன்று நான்.
உலகத்திலேயே அதிக பைட் ஃபோர்ஸ் கொண்ட முதல் ஏழு உயிரினங்கள். சோ இந்த விலங்குகள் கிட்ட எல்லாம் தப்பி தவறி கூட நீங்க கடி வாங்கிடாதீங்க.
மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரொக்கடைல் மூவாயிரத்தி எழுநூறு பிஎஸ்ஐ அழுத்தத்துடனும், இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரேட் ஒயிட் ஷார்க் நாலாயிரம் பிஎஸ்ஐ அழுத்தத்துடனும் கடிக்கக்கூடியதா இருக்குது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில பத்தொன்பதாயிரம் பிஎஸ்ஐ அழுத்தத்துடன் கடிக்கக்கூடிய இந்த பட்டியல்ல முதல் இடத்துல இருக்குது.
ஜாம்பி அனில்ஸ்
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
வீட்டுக்கு இப்படி சுத்தி போக சொல்றீங்க வீட்டுக்கு? என்னதான் இது? இல்ல நான் ரொம்ப அநியாயம் பண்றீங்க. நானா இதுக்கு நேற்று நைட்ல இருந்து பண்றீங்க இது மாதிரி. என்னதான் அராஜகம் பண்றீங்க?
நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா, பேச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி உசுரே போயிருது.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
கூட்டுக்கிடுவா போடா போடாவா? ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு, கண்டுக்காத.
நான் வந்து ஒரு அஞ்சு ஐம்பதுல இருந்தே வந்து வெயிட் பண்றேன். தளபதியை பார்க்கணும் ஒரு ஆர்வம் தான்.
எதுக்காக இந்த நிகழ்வு கலந்துக்க வந்தீங்க? லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான், அதனால வந்தேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.